இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உண்மையை சொல்ல போறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பொண்ணுங்களுக்கு வேலை செய்யும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். கஷ்டப்பட்டு செய்யற மாதிரி தான் நினைப்போம். ஆனால் எங்கேயாவது கூட்டு போறேன்னு ஹஸ்பண்ட் சொல்லிட்டா போதுங்க, நம்மளுக்கு எப்படி தான் அந்த வேலை முடியுதுன்னே தெரியாது, அதில் இருக்கிற கஷ்டமும் தெரியாது. அப்படிதான் இன்னைக்கு எனக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி நான் கஷ்டப்பட்டுக்கினே காலையில எழுந்துக்கும் போது என் ஹஸ்பண்ட் திடீர்னு என்னை பார்த்து நம்ம இன்னைக்கு படத்துக்கு போனோம், எப்படியாவது வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிருன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எங்கேருந்து வேலையில இருக்கிற கஷ்டம் தெரியும். அவ்வளோதாங்க, கட கட கடன் செய்ய ஆரம்பிச்சேன். காலையில லஞ்ச் ரெடி பண்ணி குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் இட்லி கடையில் உட்காந்து இட்லி எல்லாம் இறக்கிட்டு பார்சல்லாம் பண்ணி கொடுத்துட்டு சாமான்லாம் கழுவி முடிச்சுட்டு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு நம்ம விடுறேன்னு ரெண்டு நிமிஷத்துல கிளம்பிட்டோம்னா பாருங்களேன். அப்பதான் ஹஸ்பண்ட் என்ன பார்த்து கேட்டாரு, இப்பெல்லாம் உனக்கு எப்படிதான் ரெடி ஆகுது தோணுதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவுதான், கிளம்பி நம்ம தனுஷ் நடிச்ச குபேரா படம்னு ரொம்பவே ஜாலியாயிடுச்சு. பயங்கரமா என்ஜாய் பண்ணி பார்க்கணுன்றதுக்காகவே போய் படத்தை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்பவே சூப்பரா இருந்ததுங்க. செகண்ட் ஹாஃப் பிரேக் விடும்போது நம்மளுக்கு ஆஸ் யூஷுவல் எப்பவுமே வந்து பிரேக்ல ஸ்நாக்ஸ் தான் ரொம்பவே முக்கியம். அந்த ஸ்நாக்ஸை கொஞ்சம் நிறையவே வாங்கிட்டு அப்படியே போய் உட்காந்துட்டாங்க. குழந்தைங்க இல்லாத கஷ்டமா இருந்தாலும் ஹஸ்பண்ட் கூட தனியா போக ஒரு டைம் கிடைச்சது பார்த்தீங்களா, அது எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி நீங்க கூட எங்கேயாவது உங்க ஹஸ்பண்ட் கூட தனியா போய் பார்க்க போறேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருந்தா என் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அப்படி நீங்க என்ன படம் பார்த்தீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.